கருடமலை நண்பர்களுக்கு வணக்கம். நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற தலைப்பு கிருஷ்ண அவதாரம் அப்படின்ற இதிலிருந்து நாம் இப்போ கிருஷ்ணரோட வருகையை பற்றி பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரோட தாய் தந்தையராக இருக்கக்கூடிய வாசுதேவன் தேவகி அவரோட திருமணத்தை முடிந்து கம்சன் தன்னோட தங்கையை தேரில் அவரோட மாப்பிள்ளை வீட்டுக்கு அழைத்து செல்லும்போது ஏற்பட்ட, அதாவது ஆகாயத்திலிருந்து ஒரு குரல் எழும்புகிறது. அந்த குரலில் கம்சா, உன் தங்கையின் சகோ அதாவது சகோதரியின் குழந்தையினாலே உனக்கு மரணம் என்று, எட்டாவது குழந்தையினாலே உன் உனக்கு மரணம் ஏற்படும் என்று ஒலிக்கிறது. இதனை கேட்ட கம்சன் தன்னுடைய தங்கையான தேவகியை கொல்ல முற்படுகிறார் என்பதை வரை பார்த்திருந்தோம். இனி வரும் காலங்களில் தன்னுடைய மனைவியை எவ்வாறு வாசுதேவர் காப்பாற்றுகிறார் என்பதை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம கருடமலை லட்சுமி நரசிம்மர் ஆலய யூடியூப் சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுங்க. தொடர்ந்து பயணிங்க. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அடுத்த நிலைக்கு போவோம். நிறைய பேருக்கு கொண்டு போகும்போது தான் நம்ம இன்னும் அடுத்தடுத்த நிலையை எட்டி பிடிக்க முடியும். சரி வாங்க, நாம் இதுக்கு முன்னாடி கம்சன் தன் தங்கையை கொல்ல முற்படும் போது வாசுதேவன் எவ்வாறு தன்னுடைய மனைவியான தேவகியை காக்கிறார் என்பதை பற்றி இப்போ பார்க்கலாம். கிருஷ்ணரோட வருகையை இதனால் எப்படி கிருஷ்ணர் வருகை உண்டாகுது பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணரோட வருகையை துரிதப்படுத்தும் செயல்களாக இவை நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி துரித எவ்வாறு துரிதப்படுத்துகிறார்கள் என்பதை இனிவரும் பார்ப்போம். வாசுதேவர் கம்சனை பார்த்து கூறுகிறார், அன்புக்குரிய மைந்தனே கம்சா, நீ வந்து போஜ வம்சத்தோட அரசர்கள்ல மிகவும் புகை பெற்றவன், சிறந்த போர் வீரன், வலிமையான மன்னன் என்பதை மக்கள் அறிந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மன்னன் ஒரு பெண்ணிற்காக, அதுவும் உன் தங்கையின் திருமண நாளன்று இது போன்று கோபப்படலாமா, கோபப்பட்டு ஒரு பெண்ணை கொல்ல முற்படலாமா என்று கேட்கிறார். இதற்கு அடுத்துதான் வந்து ஒவ்வொரு மனிதனோட மரணத்தை பற்றி வாசுதேவர் கம்சனை பார்த்து கூறுவது போல நமக்கும் பல அறிகுறிகளை கூறுகிறார். நாமளும் அதை பின்பற்ற வேண்டிய கட்டாயத்தில் இந்த இடத்துல இருக்கிறோம். தொடர்ந்து பாருங்க. கம்சா, இவ்வளவு பெரிய அரசனான, போர் வீரனான, வலிமை மிக்க மன்னனான நீ ஒரு பெண்ணினால் உனக்கு மரணம் ஏற்படும் என்பதை என்பதற்காக பயந்து உன் மரணத்தை பார்த்து அஞ்சுகிறாயா? நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோ கம்சா, ஒரு மனிதன் இந்த ஜட உடலோடு பிறந்து விட்டான் என்றால் அவனுக்கு மரணம் என்பது நிச்சயம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கோ, உனக்கு இருபத்தி ஐந்து வயதுகள் ஆகியிருக்கிறது என்றால் நீ இருபத்தி ஐந்து ஆண்டுகள் மரணித்து கொண்டிருக்கிறாய். உன்னோட மரணத்துல இருபத்தஞ்சு நாள் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் கழிந்து கொண்டிருக்கிறது. அவை அனைத்துமே உனக்கு மரணம் தானே. இதை புரியாமல் நீ மரணத்தை கண்டு பயப்படுகிறாயா? உன்னோட மரணம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. இந்த பூலோகத்துல நீ நூறு ஆண்டுகள் வாழணும் அப்படின்னு உனக்கு விதி இருந்ததுன்னா அந்த நூறு ஆண்டுகள்ல நீ இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இறந்து தானே இருக்கிறாய். ஏன் மீண்டும் மரணத்தை கண்டு பயப்படுகிறாய்? ஒவ்வொரு உடலும், அதாவது இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு உடலும் கண்டிப்பாக மர மரணம் என்பது நிகழ்ந்து ஆக வேண்டும் என்பதுதானே விதி என்று கம்சனை பார்த்து வாசுதேவன் கூறுகிறார். இயற்கையின் நிதியாக இந்த ஆன்மாவானது இந்த உடலை விட்டு பிரிந்து ஐந்து பூதங்களோடு, அதாவது பஞ்சபூதங்களோடு ஒன்றிணைவது இயற்கைதானே. இது கண்டிப்பாக நிகழ்ந்தே தீரும் என்பது உனக்கு தெரியாதா கம்சா என்று வினவுகிறார். மேலும் ஒரு இந்த உடலானது இந்த ஆன்மாவிற்கும் உடலுக்கும் உள்ள தொடர்பு எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் பூமியில் நடக்கும் போது ஒரு காலை வைத்து ஊன்றிய பின் மீண்டும் மற்றொரு காலை தூக்கி அடுத்த காலை வைப்பார் அல்லவா? இது போன்றுதான் நம்முடைய உடலுக்கும் ஆன்மாவிற்குமான தொடர்பு. அந்த பூமியில் ஊன்றிய பிறகு இன்னொரு காலோட சப்போர்ட் அங்கே தேவைப்படலை அப்படின்னோடனே அந்த காலை எடுத்துடுறோம் பார்த்தீங்களா? இது போன்றுதான் நம்மளுடைய ஆன்மாவாகப்பட்டது இந்த பூத உடலை விட்டு தேவையில்லாத போது உடனே பிரிந்து மற்றொரு பூத உடலை அடையும். அவ்வளவுதான் இந்த உடம்பிற்கும் ஆன்மாவிற்கும் உள்ள ஒற்றுமை, அதாவது ஒரு ஒரு உறவு. இதை கண்டு நீ பயப்படலாமா, இதை கண்டு நீ அஞ்சலாமா அப்படின்னு கேட்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் அவருக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, நாம் கனவு காண்றோம். அந்த கனவுல பல பொன் மலைகளை காணலாம், இயற்கையான பல தோற்றங்களை காணலாம். ஏன் நம்ம அங்கே கூட வந்து வசிக்கிற மாதிரி கூட பண்ணலாம். ஆனால் அங்கிருந்து அந்த கனவு இருந்து எழுந்த பிறகு, அந்த கனவு நம்ம வந்த பிறகு நமக்கும் அதற்கும் தொடர்பு இருக்காது. அதுபோல தான் நம்ம இந்த உடலும் இந்த ஆன்மாவும். இந்த உடல் உயிரை விட் அதாவது ஆன்மாவானது இந்த உடலை விட்டு பிரிந்த பிறகு மீண்டும் வேறு ஒரு உடலை அடைந்தே தீரும். அப்போது பழைய நினைவுகள் நமக்கு வராது. இது போன்றுதான் நமக்கும் இந்த ஆன்ம இந்த உடலுக்கும் ஆன்மாவிற்கும் உள்ள ஒரு தொடர்பு. இதனால் மரணம் என்பது அனைவருக்கும் நிகழ்ந்தே தீரும், அனைத்து ஆன்மாவிற்கும் உரியதானது. இதனை கண்டு நீ பயப்படலாமா கம்சா என்று கேட்கிறார். மேலும் அவருக்கு இயல்பான பல விஷயங்களை கூறுகிறார். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடலாத இந்த உடலால் நாம் அனுபவிக்கக்கூடிய உருவம், ருசி, வாசனை, சப்தம் மற்றும் பரிசம், இந்த புல இன்பங்கு இன்பங்களுக்காக இந்த ஐந்து விஷயங்களும் தொடர்புடையதாக இருக்கிறது. அதாவது நம்ம புலன்களுக்கு ஏற்படுற இன்பங்களுக்கு இது ஐந்தும் தொடர்புடையதாக இருக்கிறது. இதை நிராகரிக்கிறதுக்காக நிராகரிப்பதும் அதன் முறையாகும். சிந்திக்கும் இயல்புள்ள மனம்தான் திருப்தியான பொருளோடு தொடர்புடையது ஒரே ஒரு வழி. அதாவது சிந்திக்கிற மனம்தான் நம்ம திருப்திக்கான பொருட்களோடு தொடர்பு கொண்டு உயிர் வழியான ஒரு குறிப்பிட்ட உடம்பை விரும்புவதும் அதை அடைகிறது. இது போல் இதுவே இயற்கை நிதி நியதி. உயிர் வை உடலை பெற்ற இந்த அமைப்பானது இன்பமோ துன்பமோ அனுபவிக்க மீண்டும் அடுத்த பிறவி எடுத்தே தீரும் என்பது அனைவரும் அறிந்தது. அப்படி இருக்கும்போது நீ மரணத்தை கண்டு பயப்படலாமா அப்படின்னு கேட்கிறார். மீண்டும் பல விஷயங்களை தெளிவுபடுத்த கம்சா, நீரோ எண்ணெயோ நெய் இது போன்ற திரவ பொருட்களில் சூரியன், சந்திரன், நட்சத்திரம் இது போன்ற ஒளி விடும் கிரகங்கள் பிரதிபலிக்கும். இந்த திரவத்தோட அசைவை ஒட்டி பிம்பமும் அசையும். நீரின் மேல் தெரியும் பிம்பம், சந்திர பிம்பமானது நீரின் அசைவை பொறுத்தே அதுவும் அசையும். நம்ம எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். அதுபோல மனதன் கற்பனைக்கு ஏற்ப உயிர்வை பல வகையான உடல்களை பெறுகிறது. என்றாலும் உடலுக்கும் அவனுக்கும் உண்மையான தொடர்பு எதுவும் இல்லை. அதாவது இந்த நீரானது அசைவு அசைவு ஏற்படும் போது நீரில் அசைவு ஏற்பட்டால் அந்த பிம்பத்திலும் அசைவு தெரிகிறது. ஆனால் அந்த பிம்பத்தில் அசைவு, அதாவது உண்மையான பிம்பத்தில் அசைவு ஏற்படுமா? ஆனால் ஏற்படுவதில்லை. அது போன்றதான் மனித உடலும் ஆத்மாவும். இதற்கும் அதற்கும் இதனுடன், அதாவது உடலோடு ஆத்மா பயணிக்குமே தவிர, ஆனா உடலும் என்றுமே அதற்கு நிலையானது இல்லை என்பதை நாம உணரணும். இப்படி உணராத மனிதர்கள் தான் இது எனது, இது என்னுடைய என்னுடைய சொத்து, இதனுடைய என்னுடைய இனம், என்னுடைய நாடு, என்னுடைய வீடு, அந்த போன்ற ஒரு இச்சைகளுக்கு மனசை கட்டுப்படுத்தி அந்த ஜட வாழ்வு எல்லாரும் சமமாக, அதாவது எல்லாருமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஜட வாழ்வு வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றத கம்சனுக்கு வாசுதேவர் புரிய வைக்கிறார். அப்போதும் கம்சன் புரிஞ்சு கொள்ற மாதிரி இல்லை.
அப்புறம் சொல்றார், கம்சா, இப்போதுதான் உன் தங்கைக்கு திருமணம் ஆகியிருக்கிறது. உன் தங்கைக்கு மேல பொறாம கொள்ளாத. ஏன் பொறாம கொள்ள கூடாது அப்படின்னா, இந்த உடலானது ஆத் இந்த ஆத்மாவானது உடலை விட்டு பிரிந்து தமக்கு மேலதிகாரியாக இருக்கக்கூடிய யமதர்ம ராஜனிடம் சென்று போய் நிற்கும் போது பொறாமை மட்டும் இருந்தது என்றால் நம்மளுடைய ஆன்மா அங்கு அச்சப்பட்டு நிற்கும். அந்த அச்சம் பட தேவையில்லை என்றால் நீ பொறாமை குணத்தை, அதுவும் உனது சகோதரியிடம் பொறாமை குணத்தை ஒழித்து காட்ட வேண்டும். உன்னுடைய சகோதரியிடம் கருணை காட்டு. அவளுக்கு இப்போதுதான் திருமணம் ஆகியிருக்கிறது. அத அதனால உன் சகோதரியாக இருந்தாலும் சகோதரனா இளைய சகோதரனா இருந்தாலும் உன் மகனைப் போல பாவித்து அவர்களை நல்லது செய்து கொன்று விடாதே, விட்டு விடு என்று கம்சனை பார்த்து வாசுதேவர் கூறுகிறார். நல்லவைகளை எடுத்து சொல்லியும் தத்துவ ரீதியாக வாசுதேவர் கம்சனை சமாதானப்படுத்த முயன்றால் இவ்வளவு சொல்லியும் கம்சன் சமாதானப்படுவதாக இல்லை. ஏன்னா கம்சன் அசுரத்தன்மையை உரியவன். அசுரத்தன்மையை உடையவர்களோடே பழகி கொண்டு அவர்களோடே வாழ்வதால் அவனுக்கு அசுர குணம் பற்றி கொண்டிருக்கிறது. நல்ல உபதேசங்கள் அவன் காதுகளுக்கு செவிகளுக்கு எடுபடவில்லை. அசுர குணத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்ததால் இதனை ஏற்க மறுத்து விட்டார்கள் மறுத்துவிட்டான். எப்பவுமே தேவர்கள் வந்து மற்றவர்கள் சொல்வதை கேட்டு அதில் இருந்த நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதன்படி புத்திசாலித்தனமாக ஒரு விஷயத்தை செயல்படுத்துவார்கள். இது தேவர்கள் இதுதான் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் உள்ள வேறுபாடு. கம்சன் அசுரர்களோட எப்போதும் பழகி கொண்டிருப்பதால் இந்த முடிய அதாவது இதை உணர்ந்து தன்னுடைய தங்கையை பழிவாங்கக்கூடிய எண்ணத்திலிருந்து விடுபட்டு வர முடியவில்லை. இவ்வாறு இருக்கும்போது மேலும் வாசுதேவரோட முயற்சி வந்து விடுபடலை, அதாவது விட்டுடலை. எப்படியாவது தன்னுடைய மனைவியும் தன் குழந்தைகளையும் காப்பாற்றுவது என்று யோசிக்கிறார். ஒரு காலத்துல ஒருவேளை வம்சன் கம்சனை எதிர்ப்பது போல் அவனை கொல்லக்கூடிய குழந்தை பிறந்தால் அப்போது தேவகியும் அக்குழந்தையும் காப்பாற்றப்படுவார்கள். அதாவது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு நம்ம மன மனைவியை காப்பாத்திட்டோம் அப்படின்னா அடுத்து வர காலகட்டத்தில் ஒருவேளை நமக்கு பிறக்கிற குழந்தை தான் கம்சனை அழிக்கும் அப்படின்னு ஒரு நிலை இருந்ததுன்னா அன்னைக்கு அந்த குழந்தையால் அவன் அழி அழி அழிய போகிறான். அதனால இன்னைக்கு அவனை வந்து சண்டைக்கு போவதோட நம்ம சாமர்த்தியமாக தன்னுடைய மனைவியை காப்பாற்றி ஆக வேண்டும், அதற்கான வழியை நாம் கண்டே ஆக வேண்டும் என்ற வாசுதேவர் தன்னுடைய மனதில் எண்ணினார். இதை எண்ணி ஒரு உயிராத்மா ஒரு குறிப்பிட்ட வகையான உடலை சென்றடைகிறது என்பது நிச்சயம் சொல்வதற்கில்லை. அதாவது எப்படி சொல்றோம் அப்படின்னா, இந்த ஒரு காட்டில் தீ பரவிக்கிட்டு இருக்கு. அந்த காட்டு தீயானது ஒரு குறிப்பிட்ட மரங்களை மட்டும்தான் எரிக்கும். மற்ற மரங்களை எரித்து விட்டொழித்து மற்ற மரங்களை எரிக்காமல் விட்டொழித்து ஒரு குறிப்பிட்ட மரங்களையே எரித்து தள்ளும் என்பதை எப்படி சாத்தியமில்லாத ஒன்றோ அதுபோலதான் நம்முடைய ஆத்மாவானது தன்னுடைய கடமையை சிரத்தையுடன் செய்யக்கூடிய உடலை விட்டு அடுத்த நிலையை எட்டி அடுத்த நிலையில் உள்ள உடலை பறிக்கும் என்பது அறிந்திருக்கிறார் நம்மளுடைய பரத மகாராஜா. ஆத்ம ஞானம் பெறுவதற்கான கடமைகளை மிகுந்த கவனத்துடன் நிறைவேற்றி வந்தார். ஆனாலும் அவர் என்ன பண்ணார் பார்த்தீங்கன்னா, ஒரு மான் மேலே பிரியமாக இருந்ததால் அதனால் அடுத்த பிரிவில் அவர் மானா பிறக்க நேரிட்டது. இது எதுக்கு கம்சன்களை சொல்றாரு அப்படின்னா, நீ என்ன உன்னோட ஆத்மாவானது எந்த விஷயத்தை நோக்கி இருக்கோ அடுத்த பிறவி நீ அதுவாக தான் இருப்ப. அதனால உனக்கு மரணம் ஏற்படாது, அதுவும் தன்னுடைய மனைவியினால் மரணம் ஏற்படாது என்பதை நீ தீர்க்கமாக நம்பினால் உனக்கு மரணம் ஏற்படாது என்பது சாத்தியமாகும். எனவே இதை விட்டொழித்து வா அப்படின்னு கம்சனை பார்த்து சொல்றாரு. என்னதான் கம்சன் அதை எப்படி சொல்றது, அவன் வந்து அசுர குணம் படைத்திருந்தாலும் தீயவனாக இருந்தாலும் பாவியாக இருந்தாலும் கம்சனை ஒரு சில இடங்களில் பாராட்டியும் அன்பு காட்டியும் பேச வேண்டிய சூழ்நிலையில் வாசுதேவர் இருக்கிறார். அப்படி இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் கம்சனை பாராட்டியும் அன்பாகவும் பேசுகிறார். இந்த இடத்துல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளோட சூழ்நிலை கருதி அவன் கொடியவனாகவே இருந்தாலும் அவனை பாராட்ட வேண்டிய நேரத்தில் பாராட்டி ஆக வேண்டும் என்பது இந்த இடத்துல விதியா சொல்லப்படுகிறது. அப்புறம் அன்பு எப்படியாவது அவனை சமாதானப்படுத்தணும் அப்படின்றதுக்காக, கம்சா நீ வந்து ஆகாயத்திலிருந்து வர ஏதோ ஒரு குரலை கேட்டு பயப்பட்ட, உனது சகோதரியின் குழந்தையால் உனக்கு ஆபத்து ஏற்படும் என்று சொல்லது சொல்ற. ஆனா ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சிக்கோ, இன்னைக்குதான் எங்களுக்கு கல்யாணமே ஆயிருக்கு. கல்யாணம் ஆயின பிறகு எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமலேயும் போகலாம். சப்போஸ் குழந்தை பிறந்து அதை உன் உன் அதாவது உன் உனக்கு ஆபத்து ஏற்படாமலும் போகலாம். இவ்வாறாக நாளை என்பது நிச்சயம் இல்லாத ஒன்று, அதில் எவ்வாறு ஒன்னாலும் நடக்கலாம். இதை நீ மனசுல வச்சுக்கோ. இருந்தாலும் நான் உனக்கு ஒரு உறுதியை தரேன், நல்லா ஒரு ஞாபகம் வச்சுக்கோ. எனக்கு எங்கள் இருவருக்கும் மகன்கள் பிறந்தால் அவர்களை எல்லாம் உன்னிடத்தில் கொடுத்து விடுகிறேன். நீ என்ன வேண்டுமோ செய்து கொள்ளலாம். இது நான் உனக்கு வாக்குறுதியா தரேன். இந்த வாக்குறுதி எதுக்கு கொடுக்குறாருன்னா, நம்ம முன்னே யோசிச்சார் இல்லையா, இன்னைக்கு நம்ம மனைவியை காப்பாற்றினாதான் நாளைக்கு நம்ம குழந்தைய காப்பாற்ற முடியும். அதனால இன்னைக்கு முதல்ல நம்ம குழந்தைய காப்பாற்றி மனைவியை காப்பாற்றிடலாம். நாளைக்கு பிறகுற குழந்தை அதனுடைய விதி கம்சனை அழிக்கணும்னு இருந்ததுன்னா அதை அழிச்சிட்டு போட்டோம், அதுக்கு முதல்ல நம்ம மனைவியை காப்பாற்றி வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வாக்குறுதியை தரார். எனக்கும் தேவகிக்கும் பிறக்கும் குழந்தைகளை நான் உன்னிடம் ஒப்படைத்து விடுகிறேன் அப்படின்ற வாக்குறுதியை சொன்ன பிறகு வாசுதேவர் வாக்குறுதி மீறாதவர் என்பதை கம்சன் அறிந்திருந்தார். அவருடைய வாக்கு நிச்சயம் வாக்குப்படி நடப்பார் என்பதை உறுதியேற்று உறுதியாக நம்பியதால் தங்கையை கொல்லும் எண்ணத்தை கைவிட்டு கைவிட்டு விடுகிறார் கம்சன். இதனால் மகிழ்ச்சி அடைந்து கம்சனை பாராட்டி வீடு திரும்புகிறார். காலப்போக்கில் வாசுதேவரும் தேவகியும் எட்டு ஆண் குழந்தைகளை ஒரு பெண் குழந்தைகளும் பெற்றெடுக்கிறார்கள். முதல் மகன் பிறந்ததுமே வாசுதேவன் தனது காப்பா தன்னுடைய வாக்குறுதியை காப்பாற்றுவதற்காக குழந்தையை கம்சனிடம் கொண்டு வந்தார். வாசுதேவர் வாக்குறுதியை தவறாதவர் என்பதை அறிந்திருந்த கம்சன் அந்த அவரை கண்டு மகிழ்ச்சியோடு வரவேற்றார். ஆனாலும் வாசுதேவர் தன் நடத்தையை அவனை சற்றும் மனமிளகச் செய்தது. அதாவது வாசுதேவர் இதுவாறு குழந்தையை நான் உங்களை ஒப்படைக்கிறேன்னு சொல்லியிருந்தேனே, இந்தா என்னுடைய குழந்தையை நான் ஒப்படைக்கிறேன்னு சொன்னது கம்சனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவருடைய நடத்தையினால அந்த வாக்குறுதியை காப்பாற்றியதுனால கம்சன் வந்து மனமகிழ்ந்து என்ன சொல்லிடுறேன்னா, வாசுதேவரே, இந்த குழந்தையினால் எனக்கு எந்த தவறும் அதாவது உயிருக்கு ஆபத்தும் இல்லை. உங்கள் இருவருக்கும் பிறக்கும் எட்டாவது குழந்தையினால்தான் எனக்கு ஆபத்து. ஆதனால நான் இந்த குழந்தையை உங்களிடமே விட்டு விடுகிறேன், நீங்களே எடுத்து செல்லலாம் என்று வாக்குறுதி தருகிறார். அதனால கம்சன் இந்த மாதிரி வாக்குறுதி கொடுத்தால வாசுதேவர் மனம் மகிழ்ந்து அந்த குழந்தையை மீண்டும் தன்னுடைய வீட்டிற்கே எடுத்து சொல்கிறார். வாசுதேவர் நடத்தையை கம்சனுக்கு மகிழ்ச்சியை தந்ததால தன் வாக்குறுதியை காப்பாற்றியதால் ஆச்சரியமடைந்து இந்த குழந்தையை நீயே வச்சுக்கன்னு சொல்லிடுறார். வாசுதேவர் தம் குதை குழந்தையை எடுத்து முதல் குழந்தையை வீட்டிற்கு திரும்பிய போது தன்னுடைய மன மனதில் எண்ணிக்கிட்டே போறார். இவனை நம்ப முடியாது, இவன் எப்பவுமே எப்போ எப்படி மாறுவானே தெரில. அதாவது எந்த நாத்திகனும் தன் வாக்கில் நிலைத்து நிற்பதில்லை. புலன் அடக்க முடியாதவன் தன் தீர்மானத்தை தவறாமல் நிறைவேற்றுவான் என்பது இயலாத காரியம். எப்போ ஆவேசப்பட்டு ஒரு கோவப்பட்டு தன்னுடைய தங்கையை கொல்ல துடிக்கிறானோ அப்படிப்பட்டவன் எந்த நேரத்துக்கு எந்த சூழ்நிலைக்கு மாறுவான்னு தெரில. இந்த நூலில் சொல்லியிருக்காங்க, அரசியல்வாதிகளையும் பெண்ணையும் ஒருபோதும் நம்பக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது போன்று இருப்பவர்கள் ஒரு எப்போதும் உண்மையாக இருக்க மாட்டான் அப்படின்றத நினச்சிக்கிட்டே தன்னுடைய வீடு திரும்புகிறார். அந்த நேரத்தில் பாருங்க, என்னடா இவன் கம்சன் வந்து குழந்தைய கொல்லலை, அப்படி கொல்லாத போது கம்சன் அழிக்க கம்சனை அழிக்கக்கூடிய பழிபாவங்கள் எல்லாம் குறைந்து கொண்டே போகும், அப்பொழுது அவனுடைய வாழ்நாள் நீடிக்கப்படும் என்பதை உணர்ந்து பகவான் மகாவிஷ்ணு நாரத மாமுனியோடிடம் கூறி அனுப்புகிறார். நாரத மாமுனி அந்த நேரத்தில் கம்சனிடம் வருகிறார். கம்சன் வாசுதேவர் கருணையை காட்டியதையும் அவர் முதற் குழந்தை அவனிடமே திருப்பி கொடுத்ததையும் அவர் கேள்விப்பட்டிருந்ததால் கிருஷ்ணரோட வருகையை துரிதப்படுத்தணும், சீக்கிரமா கிருஷ்ணர் இந்த பூ உலகில் அவதரிக்கணும் என்பதை எண்ணி இந்த கலகத்தை துவக்குகிறார். நந்த மகாராஜாவும் விருந்தாவனத்தில் வாழ்ந்த கோபாலர்களும் கோபியர்களும் மறுபக்கம் வாசுதேவரும் அவரின் தந்தையுமான குர சூரசேனரும் யதுவம்சத்தின் விருஷ்ணி குடும்பத்தைச் சேர்ந்த அவரின் உறவினர்களும் பகவானின் வருகைக்காக காத்து கிடப்பதாக கம்சனிடம் கூறி எச்சரிக்கை விடுகிறார். இந்த குடும்பங்கள் நண்பர்களாகவும் ஆதரவாளர்களாகவும் பிறந்திருக்கிறது யாருன்னு பார்த்தோன்னா தேவர்களும் தேவர்களோட மனைவிமார்களும் இவ்வாறாக இந்த வம்சத்தில் பிறந்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் இந்த யதுகுலத்துல அவதரிக்கும் போது அவருக்கு தேவையான உதவிகளை செய்வதற்காகவே இவ்வாறு தேவர்களும் தேவர்களின் மனைவிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் அந்த குலத்துல பிறந்திருக்கிறார்கள் என்பதை கம்சனிடம் சுட்டி காட்டுகிறார் நாரத மாமுனிவர். இதை எச்சரிக்கையாக உணர்ந்த கம்சன் ஏற்கனவே தேவர்கள் தேவர்களும் ரிஷிகளும் இந்த குலத்தில் பிறந்து விட்டார்கள் என்றால் சீக்கிரமாக கிருஷ்ண பரமாத்மா, அதாவது மகாவிஷ்ணுவோட அவதாரம் இந்த பூமியில் அவதரிக்கப் போகும் என்பதை உணர்ந்து தேவகியையும் வாசுதேவரையும் சிறையில் அடைக்கிறார். இரும்பு சம் சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருந்த வாசுதேவரும் தேவகியும் ஆண்டுதோறும் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். ஒவ்வொரு குழந்தையும், அதாவது இந்த இடத்துல என்ன சொல்லியிருப்பார் பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணா கம்சா முதலிலிருந்து எட்டாவது குழந்தையா இல்லை எட்டாவதிலிருந்து முதல் குழந்தை பார்த்தாலும் இதுவும் எட்டாவது குழந்தை, அது இப்படின்னு பார்த்தா அதுவும் எட்டாவது குழந்தை, அதனால உன்னை எந்த குழந்தை கொல்லுன்றது நம்ம கையில இல்லை, நீ எதுக்கும் உஜாராயிரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நாரத முனிவர் சொல்லிடுவார். இதை கேட்ட நாரத மு கம்சன் அவங்க வாசுதேவர் தேவகியை சிறையில் அடைக்கிறார். சிறையில் அடைச்சி அவருக்கு இருக்கிற ஏற்கனவே பிறந்த அனைத்து குழந்தைகளையும் இது கிருஷ்ணராக இருக்கக்கூடும் என்று கொலை செய்கிறார். இவ்வாறாக பழிபாவங்களை செய்து கொண்டே கம்சன் பழிபாவங்களின் உச்ச நிலைக்கு போகிறார். கம்சனின் இந்த முடிவு புரிந்து கொள்ளக்கூடியதே. ஏன் கம்சன் இந்த மாதிரி கொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே அரக்க அரசர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னுடைய பதவிக்காக தன்னுடைய நண்பரையோ சகோதரர்களையோ ஏன் குடும்ப உறுப்பினர்களையோ கூட கொன்று அந்த அரச பதவியை அடைவார்கள். இது இவரும் அரக்கர் தானே, தன்னுடைய உயிருக்காக தன்னுடைய தங்கையின் குழந்தைகளை கொன்று குவிக்கிறார். இதுல எந்த ஒரு ஒரு ஆச்சரியப்படத்துக்கும் இல்லை அப்படின்ட்டு நம்ம நூலாசிரியர் குறிப்பிடுகிறார். அப்புறம் நாரதரோட கருணையால கம்சன் முந்தைய பிறவியை இங்க கம்சனுக்கு நினைவுபடுத்துறார். என்ன அப்படின்னா, கம்சா, நீ ஏற்கனவே போன பிறவியில மகாவிஷ்ணுவால கொல்லப்பட்டிருக்கிற, அப்படி இருக்கும்போது இந்த பிறவிலையும் கண்டிப்பா மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்து உன்னை கொல்லுவார். இதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. நீ எவ்வளவு உஷாரா இருக்கணுமோ அவ்வளோ உஷாரா இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லி தன்னுடைய கம்சனோட முற்பிறவியை ஞாபகப்படுத்த வகையில கம்சானி முற்பிறவியில காலநோமி என்ற அசுரனாக பிறந்திருந்த அப்போது உன்னை அழிப்பதற்காக மகாவிஷ்ணு உன்னை அழித்தார். இப்போது நீ போஜ வம்சத்துல பிறந்திருக்கிற, உன்னோட எதிரி வம்சமா இருக்கக்கூடிய யது வம்சத்துல மகாவிஷ்ணு அவதரிக்க போகிறார், அதுவும் கிருஷ்ணனாக அவதரிக்க போகிறார். முன்றைய முந்தைய பிறவில உன்னை எப்படி மகாவிஷ்ணு கொன்றாரோ அதே போல இந்த பிறவில கிருஷ்ணனா வந்து உன்னை கொல்லப் போகிறார் என்று கம்சனுக்கு பயத்தை காட்டி கம்சனை மேலும் துன்பு தவறுகள் செய்யுமாறு தூண்டிவிட்டு செல்கிறார் நாரத மாமுனிவர். இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கம்சன் தவறுகள் செய்யாத போது அவனை தண்டிக்க இயலாது. மகாவிஷ்ணுவோட அவதாரமான கிருஷ்ண அவதாரம் இந்த பூமியில் நிகழ்வது அதாவது காலதாமதமாகும் என்பதை உணர்ந்து சீக்கிரமாக செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த செயலை செய்கிறார். இதனால் அச்சப்பட்ட கம்சன் முதலில் தனது தந்தையாரான உக்ரசேனரை சிறையிலிடுகிறார். ஏன் உக்ரசேனரை சிறையிலிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே போஜ வம்சத்தில் இருக்கிற உக்ரசேனன் யது வம்சத்து அரசர்களை போரிட்டு அவர்களின் அதாவது வாசுதேவரின் தந்தையான சூரசேனரோட ராஜ்யத்தை கைப்பற்றியிருக்கிறார் இந்த கம்சனின் தந்தையான உக்ரசேனர். இவ்வாறாக கைப்பற்றிய பின் இரண்டு சமஸ்தானதார் ராஜ்யங்களையும் யதுவம்சத்து ராஜ்யங்களையும் போஜ வம்சத்து ராஜ்யங்களையும் பேரரசராக கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் இந்த கம்சனின் தந்தையான உக்ரசேனன். அரச பதவியை நாம் பிடித்தால்தான் கிருஷ்ணனை அழிக்க முடியும், நமக்கு ஏற்றார் போல சட்டத்திட்டங்களை வளைக்க முடியும் என்றெண்ணிய கம்சன் தனது தந்தையாரான உக்ரசேனரை சிறையிலிட்டு தான் அரச பதவியை வந்து அடைகிறார். அரசனாக பிரகடனம் செய்து கொள்கிறார். இவ்வாறாக கிருஷ்ணனோட வருகைக்காக கம்சனை தூண்டிவிட்டு பல தவறுகளை செய்யும் பொருட்டு செய்ய வச்சு கிருஷ்ணரோட வருகையை துரிதப்படுத்துகிறார்கள். இனி வரும் பகுதியில கிருஷ்ணர அவதாரத்துல மீதி இருக்கிற பாகங்களை பார்க்கலாம். இதுவரை நீங்கள் பார்த்தது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது போன்று ஆன்மீக தகவல்களை மேலும் தெரிந்து கொள்ள கருடமலை லட்சுமி நரசிம்மர் ஆலய யூடியூப் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு, ஏன் ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ளும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த கிருஷ்ண அவதாரம் என்ற புராண கதையை என்னால் இயன்ற அளவுக்கு நான் சொல்கிறேன். இந்த புராண கதையை கேட்பதால் ஏற்படக்கூடிய புண்ணியமும் அதை பேசக்கூடியதால் ஏற்படக்கூடிய புண்ணியம் பகவான் நமக்கு அளித்தது. இதை நாம் கண்டிப்பாக கேட்போம், பகவானின் திருப்பாதங்களை சரணடைவோம் என்று கூறி கருடமலை அன்பர்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறோம். அடுத்து வரும் பகுதிகளில் மீதி இருக்க கிருஷ்ண அவதாரத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.